என்ன என்றால் இங்கே அந்த பிரஸ் மீட்டிங் கேட்டா, நம்ம விழுப்புரம் மாவட்ட செயலாளர் மோகன் அவர்கள் எல்லா பொறுப்பும் பணம் கேட்டுன்னு இருக்கிறார். என்னுடைய பொறுப்பு மாவட்ட துணை செயலாளர் போட்டு ரெண்டாவது மாவட்ட செயற்குழு உறுப்பினருக்கு என்கிட்ட 4 லட்சம் பணம் கேட்டாரு. இது இருக்கு. நான் தளபதி 1995 விஷ்ணு பட ஷூட்டிங்ல சந்திச்சேன். நான் தளபதி தீவிர ரசிகன். கட்சியில வந்து நான் தளபதி மக்கள் இயக்கத்திலிருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இதே மாதிரி என்கிட்ட பொறுப்பு பணம் கேட்ட மாதிரி எல்லாத்தையும் பணம் கேட்டிருக்காரு. ஒவ்வொரு நபர்கிட்ட பணம் கேட்டுருக்காரு. இது ஏங்க இது மாதிரி கட்சியெல்லாம் வந்து இது மாதிரி பணம் கேட்கறேன்னு கேட்டா அவர் என்னன்றாரு, தலைமை கேட்கறேன்னு சொல்றாரு. தலைமைன்னு யாருன்னு கேட்டா தலைவர் என்ன இல்ல அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரி ஒவ்வொரு நபர்கிட்ட அவரு பணம் கேட்ட, நாம வந்து குறுக்கிட்டு ஏன் பணம் கேட்கறேன்னு கேட்டா என்னை வந்து ஆவாதன்னு என்ன சொல்றத பாருங்க. நீங்க சொல்லுங்க, இளையராஜா இவர் உங்க டீட்டெயில் கொடுங்க. நகர செயலாளருக்கு ஒரு முறை தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் இவர். இவர் வந்து கட்சியின் விதிப்படி 15 டிடி கொடுத்து நகர செயலாளருக்கு இவர் நேர்காணல் வச்சு ஒரு முறை தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் இவர் இளையராஜா. ஆனால் இவருக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. முந்தா நேத்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த கட்சியின் இந்த முபார்க் என்றவருக்கு திமுக வந்து வந்தாரு. அவருக்கு நகர செயலாளர் பொறுப்பு போட்டிருக்காரு மோகன் அவர்கள். உண்டு கிடப்பா தையல் மிஷின் நலத்திட்ட உதவி கொடுக்கும்போது 19,000 தையல் மிஷின் வாங்கி கொடுத்தாரு. மேற்கொண்டு இது பத்தாது, இவர் கிளை கட்சினார இவர் கிளை கட்சியால கேட்டிருக்காரு. இவர் 19 தையல் மிஷின் வாங்கி கொடுத்து இதுவும் பத்தாது, காசு 50,000 கொடு அப்படின்னு இவரும் கேட்டு துன்புறுத்திருக்காப்ல.
அடிப்படை பிரச்சனைகள் முதல் அரசியல் வரை உண்மை தன்மையுடன் அறிந்து கொள்ள ரிப்போர்ட்டர் வாய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.